ஜாதி பார்ப்பீங்களா?
Hmm?
நல்ல கேள்வி. Do you see caste, like you know, see people caste and people?
Ah, that is your question.
நான் பார்க்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உலகத்தில் இருக்க எல்லாருமே வந்து மனுஷங்க தான். அதில் வந்து என்ன சொல்கிறது, இவங்க கீழே இவங்க மேலே, இவங்க இந்த ஜாதி இவங்க இந்த மதம் அப்படி பார்க்குற ஆள் நான் கிடையாது. நான் வந்து எப்பயுமே நான் எப்படி யோசிப்பேன் அப்படின்னா, ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் உள்ள அந்த பார்டர் வைக்கிறோம்ல, பார்டர்ஸாக இருக்கட்டும், மதமாக இருக்கட்டும், ஜாதியாக இருக்கட்டும், இவங்க இந்த கோத்திரம் இந்த கம்யூனிட்டி அப்படின்ற அந்த ஒரு இது வந்து மனுஷங்களால் உருவாக்கப்பட்டது. நான் வந்து எப்பயுமே கடவுள் நம்மளுக்கு என்ன சொல்கிறாங்க, எல்லாருமே வந்து சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் தான், எல்லாருமே வந்துட்டு ஒரே ஒரே ஒரு கம்யூனிட்டி தான் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குற ஆள். ஸோ அதனால் நான் வந்து ஜாதி பார்க்க மாட்டேன்.
Okay. Next.
Okay, they were asking about marriage video. Marriage video எப்போ போடுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
We don't have like an official video. Yeah.
யா, நாங்கள் வந்துட்டு மேரேஜ் வீடியோ எடுக்கலை. ஏன்னா அந்த டைமில் நாங்கள் ரெண்டு பேரும் சம்பாதிச்ச அந்த காசை வச்சு தான் கல்யாணம் பண்ணோம், நடத்தினோம். ஸோ அந்த டைமில் எங்களுக்கு பட்ஜெட் இல்லாததுனால நாங்கள் வெறும் ஃபோட்டோகிராஃபர்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணோம். ஏன்னா இங்கே வந்து எந்த இதுனாலும் ரொம்ப காஸ்ட்லி, அதனால் வீடியோகிராஃபர் யூஸ் பண்ணல. ஸோ பட் ஆனால் நான் ஃபோட்டோஸ் வந்துட்டு நான் வீடியோ பண்ணி நான் போடுறேன் கண்டிப்பாக. ஒருத்தவங்க கூட சொல்லியிருந்தாங்க, பட் ஆனால் ரெண்டுமே ஒன்று தான், அதே சேர்த்து சேர்த்து சொல்கிறீங்க, அடுத்து ஸோ அதிகமாக சொல்கிறீங்க, மாற்றணும்.
Asora dime something.
Okay.
Oh, many questions.
Who start the fight first? யார் வந்து சண்டையை ஃபஸ்ட்டு ஆரம்பிப்பா?
Hmm?
Who start the fight first?
Can you answer that question? <laughs>
Obviously நான் தான் ஃபைட் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா நான் வந்துட்டு கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். யாரும் பர்ஃபெக்ட் கிடையாது, ஒத்துக்கிறேன். பட் ஆனால் எனக்கு வந்து ஒரு வேலை அப்படின்னா அது ஒரு ஃபேமிலிக்காக இருக்கட்டும், ஒரு இது விஷயம் செய்யணும் அப்படின்னா அது உடனே செய்யணும். எனக்கு வந்து டெட்லைன் வரைக்கும் ட்ராக் பண்ணுறது பிடிக்காது. ஒரு அதாவது மனுஷங்க வந்து நம்ம ஒரு கல்யாணம் பண்ணிட்டோம், ஒரு ஃபேமிலியாக வாழ்கிறோம் அப்படின்னா ஒரு வேல்யூஸ் இருக்கணும், ஒரு பிரின்சிபல் இருக்கணும், பவுண்ட்ரிஸ் இருக்கணும். அந்த மாதிரி நான் யோசிக்கிற ஆள். ஸோ ரெண்டு பேருமே வந்து வேறு வேறு கல்ச்சர், வேறு வேறு எமோஷன்ஸில் நம்ம வந்து வேறு வேறு சுச்சுவேஷனில் வளர்ந்துருப்போம். ஸோ அதை மிங்கிள் பண்ணி கொண்டு போகணும் ஒரு ஃபேமிலியாக அப்படின்னும் போது சில விஷயங்கள் வந்து நான் அவங்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா நம்மளோட அந்த கல்ச்சர் கலாச்சாரத்தில் இருக்கிற அந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து சொல்லி அவங்களுக்கு வந்து நான் கொஞ்சம் மோல்ட் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு அவங்க கொஞ்சம் ஏதாவது பண்ணாங்க, because என்னோட குழந்தைங்க வரும்போது, எங்கள் ரெண்டு பேர் குழந்தைங்க வரும்போது இவங்கள ரோல் மாடலாக பார்க்கணும். அப்படி தானே எல்லா ஒரு கேர்ள்ஸுமே வந்து விரும்புவோம். அப்பா ஒரு ரோல் மாடலாக பார்த்து வளரணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என் குழந்தைங்க அப்பா ரோல் மாடலாக பார்த்து ஒரு டிசிப்ளின் தான் அப்படி போகணும்னு நினைப்பேன். அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். Next question.
So what was the answer? You talk in your language. I didn't understand in English fully.
<laughs> No, I was just saying, like, for me, I don't like, if I want to do something for the family, if we need to do something for the family, it should be done immediately.
Just
It's not like it should not be dragged like that or like, perfection like that I'm talking.
okay. Okay.
So, who asked sorry first?
I will also answer that one. I think I'm the one who is always
Yeah, like சில விஷயங்கள் வந்துட்டு இந்த ஃபேமிலி பொறுத்த விஷயங்கள் வந்துட்டு இவங்க வந்து சாரி கேட்பாங்க. Because sometimes அவங்க சொல்லுவாங்க, எனக்கு அது தெரியாது, எனக்கு புரியாது, எனக்கு தெரில அப்படி சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து சாரி சொல்லுவாங்க. பட் ஆனால் சில விஷயங்கள் வந்துட்டு நான் ஒரு இடத்துல சண்டை போட்டேன், நான் வந்து அவங்கள ஹர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் போய் சாரி கேட்பேன். So in both ways. Who proposed love story, parents accepted? யார் ப்ரப்போஸ் பண்ணாங்க? இவங்க தான் ப்ரப்போஸ் பண்ணாங்க. பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டாங்களா? ஃபஸ்ட்டு இவங்க பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் எங்கள் பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணாங்க. எங்களோட லவ் ஸ்டோரி வந்துட்டு நான் ஒரு வீடியோவை நான் ஆல்ரெடி போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே நான் டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன். நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் வந்து போடுறேன் அந்த link.
So I propose first, then you accepted later. Yeah. Mm.
அடுத்தது someone asked, have I ever imagined to marry him, and also was I afraid of you people to like marry them, like that have a relationship?
Okay.
So ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நான் வந்து நீங்கள் எப்பயாவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா இவங்களை கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு, அப்புறம் இவங்களை வந்து இவங்க நாட்டுக்காரவங்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு பயம் இருந்துச்சா அப்படின்னு. யோசிச்சு கூட பார்த்தது கிடையாது. நான் வந்து போய் நான் அவர் என்ன சொல்கிறது, ஒருத்தவங்க ஆஃப்ரிக்காலேருந்து வருவாங்க, ருவாண்டாலேருந்து வருவாங்க, நான் அவங்களை கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பயம் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊர்லலாம் டிவிலலாம் நம்ம வந்து ஆஃப்ரிக்கன்ஸ் அப்படின்னாலே வந்துட்டு ஒரு தப்பானவங்க, அவங்க வந்து ஸ்மக்லராக தான் இருப்பாங்க, கிட்னாப்பர்ஸாக தான் இருப்பாங்க, அப்படிதான் நம்ம பார்த்து வளர்ந்துருக்கோம். அதாவது அந்த கலரில் ஒருத்தவங்க இருந்தாலே அவங்க வந்து தப்பாக தான், அதான் கருப்பு, அதாவது வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்ற மாதிரி அது நம்ம மைண்டில் வந்து சின்ன வயசுலேருந்தே அந்த விதைக்கப்பட்டிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். பட் ஆனால் எனக்கு முதல்ல முன்னாடி வந்து ஒரு பயம் இருந்துச்சு, ஒரு சின்னதாக ஒரு தயக்கம், பயம்னு சொல்ல முடியாது, தயக்கம் இருந்தது. பட் ஆனால் நான் வந்துட்டு ஒரு ப்ராட் மைண்டடான பர்சன். எதுவுமே வந்துட்டு இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அப்புறம் எனக்கு நான் அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன் அப்படி கிடையாது. நான் வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்து அதில் வந்துட்டு எனக்கு என்ன தோணுதோ அப்படி தான் நான் வந்து போகிற ஆள். ஸோ இவங்க கூட பேசி பழகுனேன். நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க, இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட கசின் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு வந்து என்ன சொல்கிறது, இன்னும் என் மைண்ட் வந்து ப்ராடாக தான் ஆச்சு.
Yeah, understood.
<coughs>
So someone asked why you love me.
Why?
ஏன் இவங்க என்ன லவ் பண்றாங்க?
Actually, that question we answered in our love story.
Yeah, but you ask answer here like why you love me.
You want me to? I loved her because she's pretty, first thing. Second, she's honest, and also she's kind. And also she's like respecting everyone and also caring. So the way she was caring me and also with my family, especially my mom, without even knowing her like in person. So all those things triggered me to say like, this is a wife I want. This is the lady I need in my life. Yeah. So those are the few one that I mentioned here. But if they can watch that our love story, I like stated many things.
So இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க ஏன் என்ன லவ் பண்ணுறாங்க, இவங்க எனக்கு ஏன் அவங்களுக்கு என்ன பிடிச்சது அப்படின்னா, ஹானஸ்டாக இருப்பேன், கைண்டாக இருப்பேன், இந்த மாதிரி சொல்கிறாங்க அவங்க. இது என்ன நானே புகழ்ந்துக்க விரும்பல, அவங்க சொன்னதே திரும்ப திரும்ப.
Like you didn't say beauty, pretty, you see?
No. Okay, இவங்க நான் அழகா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன்.
Okay.
If I say that, someone comment like some bad comments, I don't want that.
Don't care. Bad comment, don't care about that.
Baby.
Baby, baby.
<laughs>
Baby means what? <laughs>
When we will be having a baby like that, எப்போ வந்து உங்களுக்கு குழந்தை அந்த மாதிரிலாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு, எப்போ பிளான் பண்ணுறீங்க அப்படின்னு. ஸோ பிளான் பண்ணிட்டு தான் இருக்கோம். காட்ஸ் கிரேஸ் எப்போ நமக்கு கிடைக்குதோ அப்போ. ஓகே, ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
Right.
I said like God's grace, when we will get, we will get it. So I asked them to pray for that.
Yes. <laughs> Okay, let's go.
அடுத்தது, நீங்கள் கிறிஸ்டியன், இவங்க கிறிஸ்டியன்னு தெரியும், நீங்கள் கிறிஸ்டியனா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. Am I Christian like that they asked.
No, okay, yes, you are. I answered.
Yeah, <laughs> பிறப்பா வந்துட்டு நான் ஹிந்து, பட் ஆனால் எனக்கு வந்து ஏசப்பா பிடிக்கும். என்னோட வாழ்க்கை அப்படி போச்சு மாறி, என்ன சொல்கிறது, அவரை நான் ரொம்ப பற்றி கொண்டதுனால எனக்கு அவரை பிடிக்க ஆரம்பிச்சது. அப்புறம் நான் போலாண்ட் வந்து இங்கே சர்ச்சில் பேப்டைஸ் பண்ணிக்கிட்டேன். பேப்டைஸ் ஆன அவ்வளோதான். நான் வந்து அதனால் Christian.
Okay. I'm also Christian, yes.
So is he taking care of you? Yes.
Yeah, of course.
Oh my goodness. Yeah, இவங்களை ஏன் எனக்கு பிடிக்கும், ஏன் இவங்களை டேக் கேர் இவங்க என்னட்ட பார்த்துக்கிறாங்களா அப்படிங்கிறீங்கன்னா, ஆமாம், இவங்க வந்துட்டு பூ போல தாங்குவாங்க என்ன, அப்படி அந்த மாதிரி என்னை பார்த்துக்கிறாங்க. ஒரு குழந்தைய அம்மா எப்படி பார்த்துப்பாங்க அந்த மாதிரி தான் இவங்க என்னை பார்த்துக்கிறாங்க. எனக்கு உடம்பு சரியில்லாத இருக்கட்டும், இல்லைன்னா சும்மா எனக்கு சோம்பேறியா இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சமைக்காம இருந்தாலும் என்ன சமைக்கணும்னு சொல்லு, ஒரு யூடியூப் லிங்க் அனுப்பிவிடு, நான் வேணா இந்தியன் சாப்பாடு சமைச்சு தரேன் அப்படின்வாங்க. வீடு க்ளீன் பண்ணுறது எதுனாலுமே வந்து எனக்கு ஒரு கொஷின் கூட கேட்காம அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் சும்மா இருக்கேன் அப்படின்னா அவங்க போய் எடுத்து அதை செய்வாங்க. ஏன் பண்ணாமல் இருக்கேன்னு ஒரு வார்த்தை எனக்கு இது வரைக்கும் கேட்டது கிடையாது. ஒரு வார்த்தை இது வரைக்கும் எனக்கு திட்டினதும் கிடையாது. அவங்களுக்கு வந்து அப்செட் ஆனால் கூட அவங்க டக்குன்னு ஒரு வாக்கிங் போயிட்டு வந்துட்டு இங்கே வா அப்படின்னு சொல்லி உட்காந்து பேசுவாங்க. ஸோ என்ன சொல்கிறது, ஈஸியாக என்னை கூல் டவுன் பண்ணுவாங்க. அதனால வந்துட்டு எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். யா, நாங்கள் அதாவது பேலன்ஸ்டாக வந்து போவோம். நான் வந்துட்டு ரொம்ப கோவப்படுற ஆள் அப்படின்னா இவங்க கோவமே வராது, ரொம்ப கூல் டவுனாக இருப்பாங்க. நான் வந்து ரொம்ப சென்சிட்டிவ், ஈஸியாக எனக்கு ஈஸியாக எல்லாரும் ஹர்ட் பண்ணிடலாம் அப்படின்னா இவங்க அப்படி கிடையாது. இவங்களை ஹர்ட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். ஸோ இப்படி பேலன்ஸ் பண்ணி தான் அது அந்த லைஃபே அழகாக போகுது.
Still, the answer is yes, right?
Yes. <laughs> And okay, someone asked, we are near to Ukraine, right? So if there was a war, right?
Yes.
So did you hear any bomb sound?
Mm.
Were you afraid at the time? அதாவது உக்ரைன் வந்து பக்கத்துல தானே இருக்கேங்க, நான் போலாண்டு நாட்டு பக்கத்துல தான் இருக்கு. ஸோ அங்கே வார் நடந்துட்டு இருந்துச்சு இல்லை, போர் அந்த டைம்ல வந்து பாம்பெல்லாம் போட்டு அந்த சவுண்டு கேட்டுச்சா, உங்களுக்கு பயமா இருந்ததா அப்படின்னு கேட்டாங்க.
I didn't hear any bomb, and I can't say that I was scared, but I was just worried, not being scared.
இவங்க வந்துட்டு எங்களுக்கு அந்த மாதிரி பாம்பு போட்டு அந்த சவுண்ட்லாம் கேட்கல. பட் ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுக்கு வந்து பயம் இல்லை, பட் ஆனால் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது அப்படின்றாங்க. எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு பயமாகவும் இல்லை வருத்தமாகவும் இல்லை. என்னைக்கா ஒரு நாள் நம்ம எல்லாரும் போக தானே போகிறோம், நம்மலாம் வந்துட்டு கடவுள்கிட்ட போக தான் போகிறோம். அப்படி இருக்கும்போது என்னைக்கு போனால் என்ன அப்படின்ற மாதிரி தான் நான் அப்படிப்பட்ட ஒரு ஆள்.
Mhm. Next, we are about to finish.
Next. Why didn't we celebrate for 20K? Because we were like, putting a dance video for 10K. So ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க 10K அப்படின்னும் போது நம்ம டான்ஸ் ஆடி நாங்கள் வந்து வீடியோ போட்டிருந்தோம் thanks சொல்லி, 20Kக்கு ஏன் பண்ணலை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. Shall I answer?
They ask questions, so you have to answer.
<laughs> No, I will tell them because 20K அந்த அப்போ வந்திருந்தப்போ நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம்.
You want me to answer it?
ஏன்னா ஒரு 3 டேஸ்க்குள்ளே, 3 days we got 10K, right? Additional 3 டேஸ்க்குள்ளே ஒரு 10K வந்தோடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது உங்ககிட்ட இருந்து வந்த அந்த அன்புக்காக.
Mm.
பட் ஆனால் நாங்கள் வந்துட்டு பிளான்லாம் பண்ணி வச்சிட்டோம், சரி இந்த பாட்டுக்கு தான் நம்ம டான்ஸ் ஆடுறோம், ஆடி நம்ம வந்து போடலாம் அப்படின்னு. பட் ஆனால் சில என்ன சொல்கிறது, நான் வந்து நீங்கள்லாம் டைம் எடுத்து கமெண்ட்ஸ் பண்ணுறீங்களா, அதனால நான் அதை ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் வந்து டைம் எடுத்து அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறதுக்காக நான் ஒவ்வொன்றா ரீட் பண்ணுவேன், யாரையும் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு. அதில் சில விஷயங்கள் வந்து நான் பார்க்கும்போது, கமெண்ட்ஸ் பார்க்கும்போது, சில பேட் கமெண்ட்ஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. அன்றைக்கி எனக்கு ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு அவங்க போட்டிருந்த இதெல்லாமே. அது நான் கொஞ்சம் டவுன் ஆகிட்டேன். அப்புறம் எனக்கு அது ஆடுற அந்த மூடு எதுவுமே இல்லை. ஸோ இவங்க அதுக்கப்புறம் வந்து பேசினாங்க, என்ன சொல்கிறது, நீ யூடியூப்கே லாய்க்கு இல்லை நீ ஏன்னா நான் வந்து சோஷியல் மீடியாலேயும் ஆக்டிவ் கிடையாது. நான் இது வரைக்கும் நான் வந்து ரொம்ப ப்ரைவேட்டான பர்சன், எதுவுமே வந்து வெளியில் தெரியக்கூடாது நான் ஒரு விஷயம் செய்கிறேன்னா அப்படின்ற மாதிரி ஒரு டைப்பான ஆள். பட் ஆனால் இப்போ நான் யூடியூப்பில் வந்து ஆரம்பிச்சதுக்கப்புறம் எல்லாமே நான் வந்து போடுறதுனால நிறைய பேர் அதை வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அதை வந்து பேச ஆரம்பிக்கிறீங்க பேடாக. பட் ஆனால் நிறைய பேர் சொல்ல முடியாது, கொஞ்சம் பேர். ஸோ அதனால எனக்கு வந்து இதாக இருந்தது. பட் ஆனால் நான் ரொம்ப <laughs> அதனால் எனக்கு வந்து ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு.
She is very soft. Okay, next.
Why your smile is so cute?
Huh?
ஏன் அவங்க சிரிப்பு வந்து இவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
Is it? <laughs> I don't know that. Oh, because of God.
கடவுள்னால தான் சிம்பிளாக முடிச்சிட்டாங்க.
Yeah.
What is the difference between Poland to Rwanda?
Distance in what? In the
Just how many hours it will take?
maybe around 8 to 10, depend the flight you used.
என்ன ஃப்ளைட் நம்ம எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி டைம் ஆகும். மினிமம் 8 ஹவர்ஸ்லேருந்து 8 மணி நேரத்துலேருந்து இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு minimum. <laughs> Someone asked, is there any boy like him I want to marry?
Huh? Boy like who, like me?
You ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு தம்பி இருக்கா,
No, no, no. The answer is no. Mm.
இவங்கள மாதிரி யாராவது இருக்காங்களா?
Because I don't even have a twin. <laughs> So no one like me, no one like you. Mm.
So அடுத்தது அங்கே ஜாப் இருக்கா? Is there any job here like that? So இங்கே ஜாப் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க.
Mm.
இங்கே வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஐடி பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா சில கம்பெனிஸ் வந்து அவங்களே ஸ்பான்சர் பண்ணி எடுப்பாங்க. ஆனால் அதுவுமே கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா ஒர்க் பர்மிட் அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் ஒர்க் வீசா அப்ளை பண்ணணும். ஐடியாக இருந்தால் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி, எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கணும் ப்ளஸ். ஆனால் மற்ற ஃபீல்டு, அதாவது மேனேஜ்மெண்ட் ஃபீல்டு அந்த மாதிரி மற்ற வேறு ஏதாவது அக்கௌண்டன்ட் இந்த மாதிரி வேறு ஏதாவது ஃபீல்டாக இருந்தீங்க அப்படின்னா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். Because அந்த மாதிரி ஃபீல்டு உள்ளவங்க வந்துட்டு மேக்ஸிமம் போலிஷ் பேசணும், அப்படி தான் எடுப்பாங்க. அதை போலிஷ்னால் இந்த ஊர் லாங்குவேஜ் பேசுகிற மாதிரி எடுப்பாங்க. ஏன்னா இப்போது மேனேஜ்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் மத்தியில் நீங்கள் வேலை செய்வீங்க, அந்த மொழி பேச தெரிஞ்சிருக்கணும். ஆனால் சில பேர் நிறைய வேறு பொசிஷன்ஸும் இருக்குது மேனேஜ்மெண்ட்க்கு. பட் ஆனால் அவங்க வந்து ஒரு ஸ்பான்சர் பண்ணி வேறு கண்ட்ரிலேருந்து எடுக்கிறது ஒரு கஷ்டம். பட் ஆனால் நம்ம சில ஏஜென்ட்ஸில் வந்து விசாரித்து பார்க்கலாம்.
செஃப் அந்த மாதிரியும் இருக்கீங்க அப்படியும் கேட்டிருந்தீங்க, செஃப் வேலை ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி. போலிஷ் ரெஸ்டாரண்ட், அதாவது இங்கே உள்ள ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு வந்துட்டு நீங்கள் வேலை அப்ளை பண்ணி வர்றது கஷ்டம். Because அங்கே வந்து அந்த நாட்டு மொழி இந்த நாட்டு மொழி பேசணும், அப்படி இருந்தால் தான் வேலை கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து நிறைய இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வீசா கொடுத்து எடுக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு ஜாஸ்தி. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்தியனாக இருந்து, ஏன்னா இந்தியன் அம்மா ஊர் ஃபுட்டு தானே அங்கே சமைக்கிறாங்க, அதுபடி எடுக்கலாம். ஆனால் ஒர்க் பர்மிட்டு அப்புறம் இதெல்லாம் வந்து இது பண்ணுறதுக்கு செலவாகும். அப்புறம் நிறைய பேர் நிறைய விதமாக நிறைய கொஷின்ஸ் வந்து போலாண்டை பற்றி கேட்குறீங்க. எனக்கு அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, சரி ஒரு போலாண்டை பற்றி, அதாவது போலாண்ட் வந்து நாட்டை பற்றி, அதோட கல்ச்சர் பற்றி, இங்கே உள்ள மக்கள், அப்புறம் எப்படி படிக்க வர்றது, வீசாவோட டைப்ஸ் என்னென்ன இருக்குது, அதுக்கப்புறம் எப்படி வந்து இங்கே வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நான் ஒரு சின்ன எபிசோடாக வந்து நான் ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன். மேபி உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because எங்கள் ரெண்டு பேரோட எக்ஸ்பீரியன்ஸ் சேர்த்து நான் வந்து அந்த மாதிரி நான் போடுறேன் videos.
Okay, last one.
No. So ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நான் வந்து அந்த ஷார்ட்ஸில் வந்துட்டு எங்களை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியணும்னா கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவங்க கேட்டிருந்தாங்க, நாங்கள் ஏன் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி. Someone asked in the shorts, why do we need to know about you?
Because we are good people. <laughs> I don't know. I can't answer that one. So if you don't want to know us, that is fine. But there's those one who want to know us to ask.
இவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு எங்களை பற்றி தெரிய வேணாம்னா தெரிய வேண்டாம், தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் உள்ளவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்வேன், இப்போ நம்மளே வந்து ஒரு தெரியாத ஊர், தெரியாத ஒரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி நம்ம போகிறோம், நிறைய பேர் தெரியாதவங்க இருப்பாங்க. அவங்ககிட்டலாம் நம்ம பேசி பழகுறோம்ல, நீங்கள் எந்த ஊர், நீங்கள் எப்படி, அதாவது கான்டாக்ட்ஸ் நம்ம வாங்கிக்கிறோம்ல, நீங்கள் எப்படி, என்ன படிக்கிறீங்க, எங்கே வேலை பார்க்குறீங்க, இந்த மாதிரி கான்டாக்ட்ஸ் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து நம்மளோட நெட்ஒர்க் வந்து கொஞ்சம் சோஷியல் நெட்ஒர்க் ரொம்ப பெருசாகும். நம்மளுக்கு ஏதாவது ஒரு லைஃப்பில் நடக்கணும் அப்படின்னும் போது நம்மளுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னொன்று என்ன ரீசன் சொல்லுவேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்துட்டு என்ன பொண்ணா, தங்கச்சியா, இவங்களை வந்து பையனா, இந்த மாதிரி அண்ணாவா அப்படி பார்க்கறதுனால இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நம்மளுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியும்ல, நம்மளுக்கு வந்து அப்போ ஒரு கனெக்ஷன் இருக்கும். நான் ஏ என்ன மாதிரியே இருக்காங்க இந்த அக்கா, ஏ என்ன மாதிரியே இருக்காங்க இந்த அண்ணா, என்னோட கேரக்டரு, ஐயோ எனக்கு இப்படி ஒரு அண்ணா இருக்கக்கூடாதா, இந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஒரு கனெக்ஷன் பாண்ட் கிடைக்கும்ல. அதுக்காக தான் வந்துட்டு நான் வந்து எங்களை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொன்னேன். Final question, why YouTube, ஏன் யூடியூப்க்கு வந்தீங்க அப்படின்னு.
Okay. Why YouTube?
To connect with people. Oh, so many reasons maybe. So obviously also for income, I can get income from YouTube, and also you can use that income also to support people, because that is also our main target for this YouTube. So we earn and also we help people. That is the main reason for this. So
ஏன் யூடியூப்க்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து தெரியாத ஒரு முகத்துக்கு, அதாவது நம்ம தெரிஞ்சவங்களுக்கு நம்ம வந்து பாசத்தை அள்ளி கொடுக்கறத விட தெரியாத ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு நம்ம கொடுக்கும்போது அது வந்து ஒரு ஒரு பெரிய மனசு அப்படின்றது தான் நான் நினப்பேன். அப்படி நீங்கள் வந்து நிறைய யூடியூப் சேனலில் நீங்கள் அப்படி கொடுக்கும்போது அதை பார்க்கும்போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அதுக்காக ஒரு காரணம். இன்னொன்று ஆப்வியஸ்லி வந்து இன்கம்காக சம்பாதிக்கணும் அதுலேருந்து. ஏன்னா இப்போ வந்துட்டு நான் சொன்னேன்ல, ஃபேவரட் யூடியூபர் வந்து மிஸ்டர் பீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் வந்துட்டு இந்த மாதிரி தான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி அவர் சம்பாதிக்கும் போது எவ்வளோ சம்பாதிக்கிறாரோ அதுலேருந்து எடுத்து அதை மக்களுக்கும் வந்து கொடுப்பாரு, அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுவார். நிறைய பேருக்கு ஆப்ரேஷன்ஸு, நிறைய பேருக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ், நிறைய பேருக்கு இந்த மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணுவார். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டடாக இருந்தது. ஸோ நம்மளும் இப்படி பண்ணணும், because நாங்களும் வந்துட்டு இங்கே கொஞ்சம் பண்ணுவோம் மாதம் மாதம் அப்படின்போது இவ்வளோ காசு அப்படின்றத எடுத்து வச்சு நாங்கள் வந்து இங்கே உள்ளவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். பட் ஆனால் எங்களுக்கு அந்த திருப்தி இருக்காது. ஏன்னா அது இங்கே உள்ளவங்களுக்கு வந்து குடிக்கிறது, சிகரெட் அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து சகஜம். ஸோ எங்களுக்கு வந்து நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு கரெக்டானவங்களுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்துட்டு சரி நம்ம வந்து ஒரு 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 அந்த தாட் ப்ராசஸ் ஓடிட்டு இருக்கு. ஸோ நாங்கள் அப்படி போகலாம் அப்படின்னு தான். ஸோ நம்ம கொஞ்சம் அதிகமாக ஏர்ன் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து அதிகமாக மக்களுக்கும் கொடுக்கலாம், நல்லது செய்யலாம் அப்படின்ற ஒரு தாட்காகவும் அப்படின்னு தான் நாங்கள் யூடியூப்க்கு வந்தோம்.
Yeah, but also people have to know, like, you never know where you get friends. So look, now through YouTube, now we have a friend from there. So now it is beyond like commenting on our video, but also we are talking like on call, on chat. Like I can't mention the name because there are many, like Suresh, Priyanka, yeah, there are many. So now we have a friend from there, so which is good.
யா, நம்ம வந்து சொல்ல முடியாதுல்ல, நம்ம வந்து எப்படிலாம் நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க அப்படின்றது. அதுபடி இப்போ நாங்கள் யூடியூப்க்கு வர நாங்கள் ரெண்டு பேர் கூட நாங்கள் நேற்று கூட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். யூடியூப் வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஏதோ ஒரு மனுஷங்க எங்கேயோ வாழ்கிறோம், அவ்வளோதான். எங்களை யாருக்குமே தெரியாது, எங்களை யாருக்கும் என்ன சொல்கிறது, அவங்களுக்கு எங்களை பிடிக்குமா இவங்களுக்கு அது எதுவுமே தெரியாது. பட் ஆனால் யூடியூப் வந்து யூடியூப் வீடியோ போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நிறைய நாட்டில் இருந்து எங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, மெயில் பண்ணுறீங்க, கால் பண்ணி நாங்கள் பேசுகிறோம் இன்ஸ்டாவில். அதெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஃபேமிலி மாதிரி நீங்கள் எங்களை ட்ரீட் பண்ணுறீங்க. அது ரொம்ப பிடிச்சிருக்கு. சேட் பண்ணுறோம், கால் பண்ணுறோம், அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, எப்படி அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரில, வார்த்தையே இல்லை. அதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது. வாங்க ஊருக்கு வாங்க, அண்ணா கூட்டிகிட்டு வாங்க, விருந்து வைக்கிறோம். யாருக்கு கிடைக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம வந்து நம்ம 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 ஃபேமிலி, நம்ம சொந்தக்காரங்க, அப்படி ஒரு சின்ன வேர்ல்டில் இருக்கோமா. யூடியூப் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு இன்டர்நெட் அந்த மாதிரி ஒரு சோஷியல் மீடியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது எத்தனை பேர் வந்து இவ்வளோ நல்ல ஒரு ஹார்ட்ஸ் உள்ளவங்க வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது வந்து எங்களுக்கு தெரியுது. அது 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 அதை வந்து ஃபீல் பண்ணும்போது உங்களுக்கு அது புரியும். அதை ஒவ்வொரு நாளும் வந்துட்டு இந்த தேன் வந்து தித்திக்கும் தெரியுமா, குடிக்க குடிக்க திகட்டிக்கிட்டே இருக்கும்ல, குடிக்க குடிக்க அந்த மாதிரி தான். ஓ my goodness, சூப்பராக இருக்கே சூப்பராக இருக்கே, அந்த மாதிரி தான் வந்துட்டு ஃபீல் ஆகுது. ஸோ அதுக்காக தான் வந்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போயிட்டுருக்கு. So thank you so much for வாட்சிங். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு, நான் கேள்விகள் கேளுங்கன்னு சொன்னோன்னே நீங்கள்லாம் கேள்விகள் கேட்டதுக்கு டைம் எடுத்து எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப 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 நன்றி.
Yeah, rombo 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 nandri. Thank you so much for loving us, supporting us, sharing our videos. So
bye.
bye.